லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி 9 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். தந்தைக்கு ஏற்பட்ட மூளைச்சாவு, தவிக்கும் 3 பெண்கள், ஸ்பாட்டுக்கு விரைந்த மினிஸ்டர் காந்தி, ராணிப்பேட்டையில் சோகம்.
ஐடிஐ நல்லது, நல்லா படிக்க
நீ படிமா, படிக்க நல்லா படிக்க.
ஆமா, நீ படி.
நான் பார்த்துக்கிறேன் மேரேஜ் பண்ணி.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டைக்கு அடுத்துள்ள அவரைக்கரை பிள்ளையார் கோயில் தெருவைச் சேர்ந்தவர் ருத்திரகோட்டி. 42 வயதான இவர் கார் ஓட்டுநராக வேலை செய்து வருகிறார். ருத்திரகோட்டிக்கு திருமணம் ஆகி 3 மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். இவர் தனக்கு கிடைக்கும் வருமானத்தில் தனது குடும்பத்தை பாதுகாத்து வந்தார். இந்த குடும்பம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்த சமயத்தில் ருத்திரகோட்டியின் மனைவி கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்து விட்டார். இந்நிலையில் மனைவியை இழந்த ருத்திரகோட்டி தனது மகன் மகள்களை பாதுகாத்து வந்தார். இத்தகைய சூழலில் கடந்த 3ஆம் தேதி அதிகாலையில் ருத்திரகோட்டி தனது இருசக்கர வாகனத்தில் அவரைக்கரை பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் ருத்திரகோட்டிக்கு பயங்கர விபத்து ஏற்பட்டது. ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் படுகாயமடைந்த ருத்திரகோட்டியை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த ருத்திரகோட்டி 5ஆம் தேதியன்று மூளைச்சாவு அடைந்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது குடும்பம் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். தங்களுடைய தாயை ஏற்கனவே பறிகொடுத்த நிலையில் தற்போது தந்தையையும் பறிகொடுத்த அந்த 3 பிள்ளைகளும் ஆதரவின்றி தவிக்கின்றனர். இதையடுத்து ருத்திரகோட்டியின் உடல் உறுப்புகளை தானமாக அளிக்க அவரது குடும்பத்தினர் முன்வந்தனர். அதன் பேரில் அவரது இதயம், ஒரு சிறுநீரகம் ஆகியவை சென்னை கிரீம் சாலை அப்பல்லோ மருத்துவமனைக்கும், கல்லீரல், மற்றொரு சிறுநீரகம் மற்றும் கார்னியா ஆகியவை CMC மருத்துவமனைக்கும் தானமாக பெறப்பட்டு அங்கு தயார் நிலையில் இருந்த நோயாளிகளுக்கு பொருத்தப்பட்டன. இதையடுத்து மூளைச்சாவு அடைந்த ருத்ரகோட்டிக்கு அரசு மரியாதை செலுத்தும் வகையில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி, மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்மதி ஆகியோர் இறந்தவரின் உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள்.
அப்போது உயிரிழந்த ருத்திரகோட்டியின் குழந்தைகளிடம் பேசிய அமைச்சர் ஆர் காந்தி அவர்களிடம் படிப்பு விவரங்களை கேட்டுக்கொண்டார். இதையடுத்து அவர் பேசிய போது ருத்ரகோட்டியின் மூத்த மகனை ITI அரசு கல்லூரியில் சேர்த்து விடுவதாகவும் மீதமுள்ள 2 பெண்கள் மற்றும் ஒரு ஆண் பிள்ளை ஆகியோரின் பள்ளி படிப்பு செலவை தானே ஏற்பதாக தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி இது குறித்த தகவல்களை அங்கிருந்த அரசு அதிகாரிகளிடம் சொல்லிவிட்டு அவர்களுக்கு அந்த இடத்திலேயே நிதியுதவி வழங்கினார். அதன் பிறகு அங்கிருந்த ருத்திரகோட்டியின் உறவினர்களுக்கு ஆறுதல் தெரிவித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் பொதுமக்களிடையே அதிகம் பகிரப்படுகிறது.
இப்போ ஐடிஐ உங்கள் பொறுப்பு மேடம். ஐடிஐயில் சேர்த்துட்டுனா மிச்சம் நான் பார்த்துக்கிறேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.